பேரரசர் பேரருளோடும் மாண்புமிகு மாவீரர் சேர்வையார் ஐயாவின் நல்லாசியோடும் அனைத்து என் இரத்தவர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு மிகவும் முக்கியமான ஒரு பதிவு. கடந்த அதிமுக ஆட்சியில் காவிரி கரையின் நாயகன் பேரரசர் இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையர் அவர்களுக்கு முழு திருவுருவ சிலையுடன் கூடிய நூலகத்தோடு பேரரசர் இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையர் என்கிற சுவரன்மாறன் முத்தரையர் மன்னருக்கு மணிமண்டபம் வைத்து பல வருட காலங்கள் ஆகியும் இன்னும் திறக்காத நிலையில், பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியில் அமர்ந்து இரண்டு வருடங்கள் முடிந்த நிலையிலும் இன்னும் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் மணிமண்டபம் திறக்காமல் தொடர்ந்து முத்தரையர் சமூகத்தை வாக்கு வங்கிகளாக மட்டுமே பயன்படுத்தும் இந்த அரசு இந்த முத்தரையர் சமூகத்திற்கு அநீதியைத்தான் வழங்கி கொண்டிருக்கிறது. அந்த மணிமண்டபத்தை திறப்பதற்காக சங்கங்களையும் கட்சிகளையும் கடந்து முத்தரையர் என்ற உணர்வோடு காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தை முத்தரையர் ஒருங்கிணைப்பு குழு என்ற பெயரின் சார்பில் அறிவித்துள்ளார்கள். அந்த போராட்டம் எப்போது நடத்தலாம் என்று தங்களின் கருத்துக்களை இந்த காணொலியில் பதிவு செய்யுங்க. தொடர்ந்து இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். இந்த காணொலி பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
காணொலியை உங்களிடத்தில் பதிவு செய்வதில் கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஒரு மரணத்துக்கு அப்புறம் தான் இங்க தமிழருங்கிற எழுச்சி வருது. கல்வியில ஒடுக்குமுறை இருக்கு, கல்வியில அழுத்தம் இருக்குது, அதை திருத்தம் செய்யுங்கன்னு சொல்லையில காதுல செவியில வாங்காத இந்த அரசாங்கம் அனிதான்னு ஒரு மரணத்துக்கு அப்புறம் தான் இங்க வந்து அதை காதுல வாங்குது, காதுல வாங்குது. அப்போ இந்த பெரும்பான்மையான முத்தரையர் சமுதாயத்தோட விடியலுக்காகவும் விடுதலைக்காகவும் ஒரு மரணம் விழுந்தா தான் நான் செவியில வாங்குவேன்னு இந்த அரசாங்கம் நினைக்கிறதுனா அதுக்கு நம்ம தயாரா இருக்கணும். அப்ப தயாரா இருக்கணும்னா இங்க இருக்கிற சங்கங்கள் எல்லாரும் நீ பெரியவன் நான் பெரியவன், என் சங்கம் பெருசு உன் சங்கம் பெருசுங்கிறத தூக்கி போட்டுட்டு ஒன்னா நிக்கணும், ஒரு அணியில நிக்கணும். அப்ப இந்த போராட்டத்தின் மூலியமா ஒண்ணு கூடுவான், இந்த போராட்டத்தின் மூலியமா ஒண்ணு கூடுவான். எல்லா சங்கங்களும் இந்த போராட்டத்துக்கு வாங்க. நீங்க எல்லாரும் உண்ணா நிலையில கலந்துக்கிற தேவையில்லை. யாரோ ரெண்டு பேரோ நாலு பேரோ இருப்பாங்க. நான் சொல்றேன், யாருமே இல்லாத பட்சத்துக்கு நான் ஒருத்தனை கூட இருக்கலாம். இந்த மணிமண்டபத்துக்கு தேதி அறிவிக்கிற வரைக்கும் ஒரு நேரம் உணவு கூட உண்ணாம போராட்டத்தில் இருக்கணும். அப்படி அது பிணமாய் விழுந்தாலும் இந்த அரசாங்கம் கேட்கல அப்படின்னா அந்த பிணத்தை இந்த சமுதாய இளைஞர்கிட்ட ஒப்படைச்சிருங்க, அவங்க பாத்துக்குவாங்க. இந்த சமுதாயத்துக்கான விடியல் கிடைக்கிற வரைக்கும், ஒரு அதிகாரம் கிடைக்கிற வரைக்கும், அதுக்கான அடித்தளம் அமைகிற வரைக்கும் அடக்கம் செய்யாதீங்க. ஒண்ணு சேருங்க. சங்க தலைவர்கள் வராம இருக்கலாம், ஆனா அந்த சங்கத்தில் இருக்கக்கூடிய முத்தரையர் மக்களும் இளைஞர்களும் கட்டாயமா கலந்துக்கிறங்க. ஒரு தலைமைங்கிறது இந்த சமுதாயத்துக்காகத்தான் இருக்கணும். இந்த சமுதாயம் அந்த தலைமைக்காக இருந்ததுன்னா அந்த சமுதாயம் நாசமா போயிடும். அதுக்கு எந்த இளைஞர் இடம் கொடுக்காதீங்க. அப்போ சங்கங்களை கடந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டு, அரசியல் கட்சிக்கு அப்பாற்பட்டு அனைவரும் ஒன்னா நிக்கணும். வாங்க போராடுவோம். அதனாலதான் ஒரு அமைப்பு பேரை வைக்காம முத்தரையர் ஒருங்கிணைப்பு குழுங்கிற பேர்ல இந்த போராட்டத்தை நம்ம முன்னெடுக்க போறோம். அப்படி இருந்து ஏதாவது ஒரு சங்கத்துக்காரங்க இல்ல எங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்ல அப்படின்னு கலந்துக்கிறாம இருந்தீங்கன்னா, ஒருவேளை ஒருவேளை இந்த அரசாங்கம் இந்த கோரிக்கையை முன் வச்சு இந்த மணிமண்டபத்தை திறக்காத பட்சத்துல, ஒருவேளை அந்த போராளிகள் மரணத்துக்கு அப்புறம் அந்த மரணத்தன்னைக்கு அந்த மரணத்தன்னைக்கு அந்த பிணத்துக்கிட்ட வந்து நின்னுறாதீங்க. அந்த சங்கங்கள் யாரும் வந்து நின்னுறாதீங்க. உண்மையிலேயே இந்த சமுதாயத்தை விடுதலைக்கு கொண்டு போகணும்னு யாரெல்லாம் ஒரு கட்டமைப்பு வச்சிருக்கிறீங்களோ, அது அறக்கட்டளையோ சங்கமோ அரசியல் கட்சியோ, அத்தனை பேரும் இதுக்கு ஆதரவு கொடுத்து வருவீங்கன்னு நம்புறேன். அப்படி வராத யாரும் ஒருவேளை இந்த அரசாங்கம் செவி சாய்க்காம ஒரு பணம் விழுந்துருச்சுன்னா அந்த பணத்துக்கு அந்த மரணத்துக்கு நீங்க யாரும் வந்துடாதீங்க. அது இந்த சமுதாயத்துக்கு நீங்க செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம்.
அந்த துரோகத்தை யாரும் செய்யாதீங்க, அந்த பாவ செயலை யாரும் பங்கெடுத்துக்கிறாங்க. இதை ஒவ்வொரு நபரையும் நேர்ல பார்த்து அழைப்பு கொடுக்கணும். அது காலம் கடந்துடும். இந்த ரெண்டு மாசம் தான் இருக்குது. இதையே எங்க நேரடி அழைப்பா ஏற்றுக்கிட்டு எல்லாருமே இந்த போராட்டத்தை முன்னெடுக்கணும். நீங்க யாரும் போராட்டம் செய்யுங்கன்னு சொல்லல, ஆதரவு கொடுங்கன்னு சொல்றேன், ஆதரவு கொடுங்கன்னு சொல்றேன். நீங்க யாரும் வரலனாலும் இந்த போராட்டம் நடக்கும். ஆனா பெரும்பான்மையான சமூகங்கிற வலிமையை இழந்துடக்கூடாது இல்லையா? அதுக்காக கூப்பிடுறேன், அதுக்காக கூப்பிடுறேன். அப்புறம் சில சங்கங்கள்கிட்ட கூப்பிட்டு பேசல நாங்க கலந்துட்டு சொல்றோம் கலந்துட்டு சொல்றோம்னே பல கலந்து இன்னும் கலந்துகிட்டே இருக்கிறாருங்க. போராட்டத்தை அறிவிப்போம். உங்களோட கருத்துக்களை ரொம்ப எதிர்பார்க்கிறேன், உள்நோக்கிக்கிறேன். உங்களோட கருத்துக்கள் ஆலோசனைகள் ரொம்ப முக்கியம். அந்த ஆலோசனை அடிப்படையில இந்த போராட்டம் நடத்தணும், நடக்கணும், நடக்கும். அரசுக்கு நம்ம அழுத்தம் கொடுக்காம இங்க எதுவுமே செய்ய முடியாதுங்கிற கட்டமைப்பை இந்த அரசாங்கம் வச்சிருக்கிற வரைக்கும் அரசுக்கு நம்ம அழுத்தம் கொடுக்கணும். ரொம்ப முக்கியமா இந்த போராட்டங்கிறது நாடாளுமன்ற தேர்தல் சம்பந்தப்பட்டது அல்ல. மற்றவங்களுக்கு தேர்தல், நம்மளுக்கு தேர்தல் முக்கியம் இல்லை. நம்ம நம்மளோட வரலாறுக்கு உண்டான தேடுதல் முக்கியம். இந்த மணிமண்டபத்தை திறந்துட்டோம்னா அடுத்த தலைமுறைக்கான வழிபாட்டு தலம்னு சொல்றோம். அங்க வரலாறுகள் பதிக்கப்பட்டிருக்கும். அந்த வரலாறு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமா அடுத்த தலைமுறைக்கு அது ஒரு பாடசாலையாகவும் அமையும். எல்லாரும் கலந்துக்கிறணும். அதே மாதிரி ஒரு கூட்டம் இருக்குது இங்க. அந்த ஒரு கூட்டம் மேலே எந்திரிச்சு வந்தாச்சுன்னா இந்த முத்தரையர் சமுதாயத்தோட மொத்த விடியலும் விடுதலையும் வென்றெடுத்துற முடியும். இந்த முத்தரையர் சமுதாயத்துக்கான ஆணி வேறா இருக்கக்கூடிய ஒரு பெரிய கூட்டம் இருக்குது. அந்த கூட்டம் தான் முத்தரையர் சமுதாயத்திலிருந்து வந்த வழக்கறிஞர் கூட்டம். அந்த வழக்கறிஞர் கூட்டம் எல்லாம் ஒன்னா நின்னுட்டீங்கன்னா இந்த சமுதாயத்தை கல்வியிலிருந்து பொருளாதாரத்திலிருந்து அத்தனையும் மீட்டெடுத்துட முடியும். அரசியல் அதிகாரத்துல கொண்டே வைக்கக்கூடிய வலிமை உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கு. இந்த சமுதாயத்தை காப்பாற்றக்கூடிய வலிமை உங்களுக்கு தான் இருக்குது. இந்த போராட்டத்தை கூட முடக்கக்கூடிய அதிகாரம் இந்த அரசுகிட்ட இருக்கு. அதை உடைச்செறிஞ்சு வலிமையா நடத்தக்கூடிய அந்த வலிமை உங்கள்கிட்ட தான் இருக்கு. அதே போல ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்களே, பத்திரிகை துறையில நீங்க ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கிறீங்க. இந்த முத்தரையர் சமுதாயத்தை தொடர்ந்து பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க. இந்த சமுதாயத்தின் வலியும் வேதனையும் பதிவு செஞ்சிருக்கிறீங்க. கூடுதலா இந்த சமுதாயம் ஒரு அரசியலோட அதிகாரத்தை பிடிக்கணும் ஒரு இயக்கத்துல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. நம்ம தலைவனாகிறதுக்கு இங்க வரல, ஒரு தலைமுறையை தலை தூக்கி நிமித்தணுங்கிறதுக்கு வந்திருக்கிறோம். அடுத்த தலைமுறையை தலைவனாக்கி பார்க்கணுங்கிறதுக்கு வந்திருக்கிறோம். இதை செய்தியாக்கி அரசாங்க காதுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வலிமை உங்கள்கிட்ட இருக்குது. நன்றி.
Audio Jungle.